வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் இன்றைய மருமகள் நாளைய மாமியார். கதைக்குள்ள போலாமா? சாரதா, அம்மாக்கு கஞ்சிய காய்ச்சினியா? குடுமா, நான் ஆபீஸ்க்கு போறதுக்குள்ள அவங்களுக்கு கொடுத்துட்டு போறேன் என்று கிச்சனுக்குள் வந்தான் கணபதி. அவனை அமைதியாக திரும்பி பார்த்த சாரதா, எதுக்குங்க, நானே கொடுத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள் முகத்தை உம்மென்று வைத்துக் கொண்டு. பரவாயில்ல, நீயே எல்லாம் செய்யணும்னா சிரமம் தானே, பரவாயில்ல குடு. இதுக்குதான் நான் சொல்றேன் அவங்களை எங்கேயாவது ஹோம்ல கொண்டு போய் சேர்த்துடலான்னு சொன்னா கேக்குறீங்களா என்று கூறிக்கொண்டே அடுப்பில் இருந்த கஞ்சியை பவுலில் ஊற்றி அவனிடம் கொடுத்தாள். தோ பாருமா, உனக்கு எதனா உதவி வேணும்னா சொல்லு, நான் செய்யறேன். துணி துவைக்க சாமான் தேய்க்க கூட ஆளை வச்சுட்டேன். அந்த வேலைக்கார பொண்ணுக்கு இன்னும் அதிகமா கூட சம்பளம் கொடுக்கறேன். அவளை வீட்டை பெருக்கி காஞ்ச துணிகளை மடிச்சு வச்சுட்டு போக சொல்லு. எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க என்று அவனை முறைத்தாள் சாரதா. இன்னொரு வாட்டி இந்த பேச்சை நீ எடுக்க கூடாதுன்னு தான் என்று கஞ்சி எடுத்துக்கொண்டு பார்வதியின் அறைக்கு சென்றான். அவளை முறைத்து கொண்டு கையில் இருந்த பாத்திரத்தை எடுத்து தொப்பென வீசி எறிந்தாள் சாரதா. ஒரு கை ஒரு கால் செயல் எழுந்திருக்க வாடி வதங்கிய கொடியைப் போல் அமைதியாக கட்டிலில் படுத்துக் கொண்டிருந்த தனது தாயை பார்த்து கொண்டு மெதுவாக அருகில் சென்று அமர்ந்தான் கணபதி. மெதுவாக தலையை திருப்பி அவனை அன்போடு பார்த்த பார்வதி, வந்துட்டியாப்பா? ஆமா, என்ன கண்ணு, நீ ஏன் சிரமப்படுற? உனக்கு ஆபீஸுக்கு நேரமாகலையா கண்ணு என்று எழுந்திருக்க முயற்சி செய்த தனது தாயை பார்த்து கையில் இருந்த கஞ்சியை ஸ்டூலின் மேல் வைத்துவிட்டு அவள் தோள்களை மெதுவாக பிடித்து சாய்த்தபடி கட்டிலில் அமர வைத்தான். அப்பாடா, படுத்துட்டே இருக்கிறது உடம்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு என்று பெருமூச்சு விட்ட பார்வதி, ஆமா கண்ணு, நீ சாப்பிட்டியா தங்கம் என்றாள். ஆ சாப்பிட்டம்மா என்று அங்கிருந்த சாரி அருகில் இழுத்து போட்டுக்கொண்டு அதில் அமர்ந்து கஞ்சி எடுத்து தனது தாய்க்கு ஊட்டத் தொடங்கினான். பசங்கள்லாம் சாப்பிட்டாங்களா? சாரதா சாப்பிட்டாளா என்று அவள் இடையிடையே கேட்க, ஆ எல்லாரும் சாப்பிட்டாங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க என்றான் கணபதி. அவள் அமைதியாக கடகடவென அந்த கஞ்சியை குடிக்க அதை பார்த்த கணபதிக்கு மனது பதறியது. பாவம் பசி போல இருக்கு, எதுக்கு சாரதாவை தொந்தரவு பண்ணணும்னு கேட்காம அமைதியா இருந்திருக்காங்க. ஒரு காலத்துல எத்தனை பேருக்கு வயிறார சமைச்சு போட்டவங்க இன்னைக்கு ஒரு வாய் கஞ்சிக்கு மத்தவங்களை எதிர்பார்க்கிற மாதிரி படுத்துட்டாங்க. அப்பவும் யாருக்கும் எதுவும் சிரமம் கொடுக்கறது இல்ல. எனக்கு கல்யாணம் ஆகி சாரதா இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல அவளை உட்கார வச்சு எல்லாம் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு இவங்களுக்கு முடியாம படுத்ததும் அவ அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டு இவங்களையே பாரமா நினைக்கிறா. சின்ன வயசுல அப்பா போனதும் அரும்பாடு பட்டு என்னை வளர்த்த அம்மா எனக்கு உடம்பு முடியலன்னா பக்கத்திலேயே உக்காந்து என்னை பார்த்துப்பாங்க. நான் எழுந்து நல்லா சாப்பிடுற வரைக்கும் அவங்க சாப்பிடாம இருப்பாங்க.
தன்னந்தனியாளா என்னை பார்த்து பார்த்து வளர்த்து இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில உட்கார வச்ச எங்க அம்மாக்கு இப்ப முடியலன்னதும் எப்படி நான் அவங்கள கொண்டு போய் ஹோம்ல சேர்க்கறது? எங்க அப்பா இறந்ததும் எத்தனையோ பேரு சொன்னாங்க, அவனை கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்துட்டு நீ வேலை பார்க்குற இடத்துலயே தங்கிக்கோன்னு, வாடகை செலவு சாப்பாடு செலவுலாம் மிச்சமாகணும்னு. ஆனா எங்க அம்மா அப்படி என்னை கொண்டு போய் விடாம என் புள்ள என் கூட தான் இருக்கணும், இன்னும் 4 வீட்டுல 10 பாத்திரம் தேய்ச்சாவது என் புள்ளைய நான் பார்த்து பண்ண சொன்னாங்க. அப்படிப்பட்ட தாய இன்னைக்கு நான் எப்படி கொண்டு போய் ஹோம்ல சேர்க்கறது? இந்த சாரதாக்கே இதெல்லாம் புரிய மாட்டேன்னுது என்ன மனதில் புலம்பிக் கொண்டே தனது தாய்க்கு கஞ்சியை ஊட்டி முடித்தான். என்னப்பா ஒரு மாதிரி இருக்கிற? ஏன் கண்ணு, ஆபீஸ்ல வேலை அதிகமா? ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. சரி இருங்க, நான் உங்களுக்கு மருந்து கொண்டு வரேன் என்று உள்ளே சென்ற மாத்திரைகளை எடுத்தவன் அதில் ஒரு மாத்திரை இல்லாததை பார்த்து அதிர்ந்தான். கடகடவென வெளியே சென்ற கணபதி, ஏன் சாரதா என்னம்மா நேத்து இந்த மாத்திரை வாங்கி விற்க சொல்லிட்டு தானே போனேன் என்று அவளிடம் அந்த மாத்திரை அட்டியை நீட்டினான். அதை ஏளனமாக பார்த்த சாரதா, ஆ மறந்துட்டேன் என்று பிள்ளைகளை ஆட்டோவில் ஏற்ற அழைத்து கொண்டு வெளியே சென்றாள். அவள் பின்னால் சென்ற கணபதி, என்னம்மா இப்படி சொல்ற? அந்த மருந்து கொடுக்கலன்னா அம்மாக்கு தூக்கம் வராது. பிள்ளைகளை ஆட்டோவில் ஏற்றிவிட்டு அவர்களுக்கு டாட்டா காட்டிவிட்டு உள்ளே திரும்பிய சாரதா, என்ன இப்ப ஒரு நாள் தூங்கலன்னா ஒன்னும் ஆயிடாது, ரொம்ப தான் பண்றீங்க என்று கடகடவென உள்ளே சென்றாள். தோ பாருமா, டாக்டர் அந்த மாத்திரையை நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நேத்து எனக்கு வேலை அதிகமா இருந்ததால என்னால பர்மிஷன் போட்டுட்டு வர முடியல. அந்த மெடிக்கல்ல இந்த மருந்து ஸ்டாக் இல்ல, அதனால 11 மணிக்கு கண்டிப்பா வாங்கி வச்சிடுறேன், அப்ப வந்து வாங்கிக்கொன்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் உன்கிட்ட சொல்லிட்டு போனேன். சரி நீ வாங்கலையே, எனக்காவது போன் போட்டு சொல்லியிருந்தா நான் வரும்போது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. அடடடடடா, என்னங்க என்னவோ கொலை குத்தம் செஞ்ச மாதிரி ரொம்பதான் பேசுறீங்க. நான் என்ன இந்த வீட்டு மருமகளா இல்ல வேலைக்காரியா என்று சோஃபாவில் தொப்பென் அமர்ந்தாள். இப்ப என்ன உன்னை வேலைக்காரி மாதிரி நான் வச்சிட்டு இருக்கேன்? தோ எப்படி ரோடுன்னு கூட பாக்காம பின்னாடியே துரத்திட்டு வந்து கேள்வி கேக்குறீங்களே, யாராவது பார்த்தா என்னை என்னன்னு நினைப்பாங்க? இங்க யாரு பார்க்க போறது? அப்படியே இருந்தாலும் நான் என்ன கத்தி அமக்கலம் பண்ண? சரி அதை விடு, இந்தா இந்த மருந்து அம்மாக்கு கொடு, நான் போய் அந்த மாத்திரையை வாங்கிட்டு வந்துடுறேன். ஆமா அப்படியேதான் என்று வடக்கென அவன் கையில் இருந்த மாத்திரையை வாங்கினாள். இதற்குள் உள்ளிருந்து பார்வதி, என்னப்பா அங்க என்ன மெலிதாக குரல் கொடுக்க, ஆமா பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்னும் தெரியாதது போல நடிக்கிறது, கை கால் விழுந்து கூட என்ன சில்மிஷம் என்ன முணுமுணுத்தாள் சாரதா. ஏய் என்ன சில்மிஷம் அது இதுன்னு பேசுற? அவங்க சில்மிஷம் பண்ணதை நீ பாத்தியா? போனா போகுதுன்னு பார்த்தா ரொம்ப தான் பேசுற என்று கர்ஜித்தான் கணபதி. என்ன முறைக்கிறீங்க? இந்த வீட்டுல நான் எதுவும் வாய் திறக்க கூடாது, அமைதியா எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும் இல்ல என்று மூக்கை சிந்தினாள்.
என்ன என்ன நீ மட்டும்தான் செய்யறியா? நான் இந்த குடும்பத்துக்கு எதுவுமே செய்யறது இல்லையா? இத்தனைக்கும் துணி துவைக்க, சாமான் தேய்க்க வேலைக்காரிய வச்சிருக்கேன். காய்கறி மளிகை சாமான்லாம் நானே வாங்கி வந்து போடுறேன். பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போக வர ஆட்டோ வச்சிருக்கேன். அப்புறம் என்ன, வீட்டுல சமைக்கிற, அது கூட நம்ம 4 பேருக்கு தான். எங்க அம்மாக்கு வெறும் கஞ்சி, இடியாப்பம், இட்லி இதுதானே செய்யற? அவங்களுக்கு தினமும் டவல் பாத்தி எடுத்து துணிகளை மாத்தி விடுறது யாரு? நான் தானே. தினமும் நீயா செய்யற? என்னைக்காவது நான் சீக்கிரமா ஆபீஸுக்கு போயிட்டா அன்னைக்கு தானே செய்யற? சரி, மதியத்துல அவங்களுக்கு கஞ்சி ஊட்டுறது யாரு? ஏய், நான் மதியத்துல இல்லாததால நீ ஊட்டுற, இல்லனா அந்த ஒரு வேலையும் நானே எங்க அம்மாக்கு செஞ்சிடுவேன். அப்படியே இருந்தாலும் அவங்களும் உங்க அம்மா போலதானே, செஞ்சா என்ன தப்பு? நீ கல்யாணம் பண்ணி வந்ததுல இருந்து அவங்க கை கால் விழற வரைக்கும் அவங்க தானே எல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம 2 பிள்ளைங்க பிறந்தப்ப கூட உன்னை உங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பாம அவங்க தானே பாத்துக்கிட்டாங்க. ஓ, செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறீங்களா? சாரதா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இப்படி செஞ்சவங்க இன்னைக்கு முடியாம படுத்ததும் நாம அவங்கள ஒதுக்குறது என்ன நியாயம்? அதுதான் சொல்ல வந்தேன். இதோ பாருங்க, எனக்கு செஞ்சாங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும், அப்புறம் நான் எழுந்து கூட மாட செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனா உங்க அம்மா அப்படியா? சுத்தமா கை கால் விழுந்து படுத்தாச்சு. இந்த தொல்லை இன்னைக்கு ஆழம் போறாதானே எனக்கு. இந்த மாதிரி இவங்களை வீட்டுல வச்சுக்கிட்டு ஒரு 4 கிழமை கோவில் குளம்னு போக முடியுதா? இல்ல பார்க்கு, பீச்சு, சினிமான்னு எங்கேயாவது பசங்களை கூட்டிட்டு போக முடியுதா? அட்லீஸ்ட் எங்க அம்மா வீட்டுக்கு போய் 4 நாள் தங்கிட்டு தான் வர முடியுதா? ஏன் உங்க அண்ணி மட்டும் எங்க போறாங்க? அவங்க இருந்த வீட்டை பாத்துக்கல? அவ வீட்டை விட்டு ஓடி வந்து எங்க அண்ணனை கட்டிக்கிட்டவ. அவளுக்கு ஏது அம்மா வீடு? ஆனாலும் எங்க அம்மா அவளை எந்த வேலையும் செய்ய விடாம இப்பவும் அவங்களே எல்லாம் செய்யறாங்க. அதுதான் அவளும் அத்தை அத்தைன்னு தாங்கறா. அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குது, என்ன போலவா என்று எழுந்து உள்ளே சென்றாள். கணபதி அவளை பார்த்து கொண்டு வேதனையோடு உள்ளே சென்றான். கட்டிலில் பார்வதி முகத்தை ஜன்னல் பக்கம் திருப்பி கொண்டு படுத்திருக்க, அம்மா என்ற கணபதியின் குரலை கேட்டு கடகடவன தனது இடது கையால் கண்களை துடைத்து கொண்டு வாப்பா என்றாள் அமைதியாக. அம்மா, ஒரு மாத்திரை இல்ல, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் இருங்கம்மா என்றான். கணபதி, பரவாயில்லப்பா, ஒரு நாள் போடலைன்னா ஒன்னும் ஆகாது. நீ மீதி மாத்திரையை கொடுத்துட்டு போ, நீ சாயங்காலம் வரும்போதே வாங்கிட்டு வா கண்ணு என்று அமைதியாக எழுந்திருக்க முயற்சித்தாள். அவளை டக்கென தூக்கி அமர வைத்த கணபதி, சரிம்மா, எனக்கும் ஆபீஸுக்கு டைம் ஆகுது, நான் சாயங்காலம் வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க இப்ப போட்டுக்கோங்க என்று மீதி மாத்திரைகளை கொடுக்க அதை போட்டுக்கொண்டு மீண்டும் படுத்துக் கொண்டாள் பார்வதி. சரி, அப்ப நான் கிளம்புறம்மா என்று கணபதி அவளுக்கு போர்த்தி விட, கண்ணு, சாரதா கிட்ட எதுவும் கோச்சிக்காத கண்ணு, பாவம் அவ சின்ன பொண்ணு, அவளுக்கும் மனசுல ஆசை இருக்கும் இல்லையா? இந்த வாரம் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு எங்கேயாவது போயிட்டு வாங்க என்றாள் மெதுவாக. அம்மா, உங்களை விட்டுட்டு?
அட என்ன கண்ணு, ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல ஒன்னும் ஆயிடாது, நான் பாத்துக்கிறேன். எனக்கு என்ன, கஞ்சி கொடுத்துட்டு போனா நான் பாட்டுக்கு கிடப்பேன் என்றாள். அவன் கண்களில் கண்ணீர் துளித்தது. சரிம்மா பார்க்கலாம் என்று கடகடவென ஆபீஸுக்கு புறப்பட்டான். தனது கணவன் மீதிருந்த கோபத்தில் அன்று முழுவதும் தனது மாமியாரை பார்க்க செல்லாமல் இருந்த சாரதா மாலை 4 மணிக்கு பிள்ளைகள் வந்ததும் அவர்களிடம் கூறிவிட்டு வெளியே சென்றாள். ரம்யா தனது தாய் கொடுத்த கஞ்சி எடுத்துக்கொண்டு உள்ளே வர அவளை பார்த்த பார்வதி, அம்மாடி வாடா கண்ணு, பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துட்டீங்களா? ஆமா தம்பி எங்க என்றாள். அவன் விளையாட்டு இருக்கான் பாட்டி. இந்தாங்க பாட்டி கஞ்சி, அம்மா உங்களுக்கு கொடுக்க சொல்லிட்டு போனாங்க என்றாள். அப்படியா, அம்மா எங்க போயிருக்காங்க? அம்மா மாமா வீட்டுக்கு போயிருக்காங்க. ருக்கு பாட்டி கால் வழுக்கி பாத்ரூம்ல விழுந்துட்டாங்களாம், அவங்கள பார்க்க போயிருக்காங்க. உங்களுக்கு மதியம் கஞ்சி கொடுக்கலையா, அதனால என்ன கொடுக்க சொல்லிட்டு போனாங்க. அப்பா வந்தா மதியமே நீங்க குடிச்சதா சொல்ல சொன்னாங்க என்றாள். பார்வதி அமைதியாக தலையை ஆட்ட தனது பேத்தின் பிஞ்சு கையால் அந்த கஞ்சியை குடிக்க ஆரம்பித்தாள். அவள் கண்களில் வரும் கண்ணீரை பார்த்த ரம்யா, பாட்டி ஏன் பாட்டி அழறீங்க? கஞ்சி நல்லா இல்லையா? இல்லம்மா, நான் தான் நல்லா இல்ல, எல்லாருக்கும் பாரமா இருக்கேன் என்றாள் கம்மிய குரலில். பாட்டி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உங்க உடம்பு சீக்கிரமா நல்லா ஆகிடணும்னு இன்னைக்கு கூட நான் பிரேயர்ல சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன் தெரியுமா? நீங்க பழையபடி எழுந்து வரணும், எனக்கும் சந்தோஷுக்கும் கதை சொல்லணும், சாப்பாடு ஊட்டணும், எங்களை பார்க்குக்கு கூட்டிட்டு போகணும், கோவிலுக்கு கூட்டிட்டு போய் அந்த சாமி கதெல்லாம் சொல்லணும்னு வேண்டிக்கிட்டேன் தெரியுமா? பாருங்க, நீங்க சீக்கிரமா நல்லா ஆயிடுவீங்க என்று மழலை மொழியில் தனக்கு ஆறுதல் கூறும் தனது அன்பு பேத்தியின் கண்களில் தனது தாயை பார்த்து பூரித்தாள் பார்வதி. வா சாரதா, எப்படி இருக்கிற என்று கேட்டுக்கொண்டு சோஃபாவில் இருந்து எழுந்து உள்ளே சென்றாள் காயத்ரி. அவளை முறைத்து கொண்டு கடகடவென வெளியே வந்த ரகு தனது தங்கையை பார்த்து, வாமா வா வா, எப்படி இருக்கிற என்று அவளை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தான். அண்ணா என்ன அண்ணா, அண்ணி ஒரு மாதிரி பேசிட்டு போறாங்க, என்ன ஆச்சு என்றாள் சாரதா பதட்டமாக. ஆ அது ஒண்ணும் இல்ல, அவ 4 நாளா இப்படிதான் இருக்கா, அவ கிடக்கறா, அதை விடு. ஆமா பசங்கள மாப்பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வரலையா? உங்க மாமியாருக்கு இப்போ எப்படி இருக்கு? ஆ இருக்காங்க. சரி அம்மா எங்க? அவங்க உள்ளதான் இருக்காங்க, வா என்று அவளை உள்ளே அழைத்து சென்றான். கட்டிலில் முனறிக்கொண்டு படுத்திருந்த ருக்மணி தனது மகளை பார்த்ததும், வாமா சாரதா வா வா, எப்படி இருக்கிற என்று எழுந்திருக்க முயன்றாள். ஓடிச் சென்று அவளை தாங்கி பிடித்துக் கொண்டு அவள் அருகில் அமர்ந்த சாரதா அவளை மெதுவாக கட்டிலில் சாய்த்து படுக்க வைத்தாள். அம்மா என்னம்மா என்ன ஆச்சு? ஏன்னா அம்மா படுற அவசிய பார்த்தா அடி பலமா இருக்கு போல இருக்கு. ஆமா எப்ப பாத்ரூம்ல வழுக்கி விழுந்தாங்க? ஆஸ்பத்திரியில காட்டினீங்களா இல்லையா?
எல்லாம் காட்டியாச்சு. இடுப்புல கொஞ்சம் அடி பலமா இருக்கு. காலையும் எலும்பு லேசா பிராக்சர் ஆகியிருக்கு. கட்டுலாம் ஒன்னும் வேண்டாம், கிரிப் பேண்ட் போட்டா போதுன்னு சொன்னாங்க. ஒரு வாரமா இப்படிதான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. படுத்து படுக்கையா தான் இருக்காங்க. என்னது, ஒரு வாரமாவா? என்கிட்ட நீ சொல்லவே இல்ல. அம்மா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டாங்க, கால்ல அடிபட்டது தானே சொன்ன. நானும் இன்னைக்குதான் விழுந்துட்டாங்கன்னு போல இருக்குன்னு நினைச்சேன். ஆமா, அவங்க விழுந்து ஒரு வாரம் மேல ஆகுது. உங்க அண்ணன் தான் என் தங்கச்சிக்கு எதுவும் சொல்ல வேண்டாம், அவ பயப்படுவா, உடனே இங்க வரணும்னு சொல்லுவா, அங்க வேற அவங்க மாமியார் அவ பாக்கணும்னு சொல்லிட்டாரு. இல்லனா நான் அன்னைக்கே உனக்கு சொல்லியிருப்பேன். இந்தா என்று கையில இருந்த காப்பியை அவளிடம் நீட்டினாள். ஏன் அப்படி பண்ண? நான் தாம்மா சொல்ல வேண்டான்னு சொன்னேன் என்று ருக்மணி மூச்சு வாங்க கூறினாள். எதுக்குமா? அவங்க பொண்ணுக்கு எந்த சிரமம் கொடுக்க கூடாது. நான் என்ன மருமக தானே, ஏன் உயிரை வாங்கலாம், தப்பில்ல. அதுதான் அவங்க கணக்கு, வேற என்ன என்று கடகடவென வெளியே சென்றாள் காயத்ரி. அவளை அதிர்ந்து பார்த்து கொண்டிருந்த சாரதா, அண்ணா என்னண்ணா ஏன் இப்படி பேசுறாங்க அண்ணி? அவங்க இப்படி பேசி நான் பார்த்ததே இல்லையே என்றாள். எல்லாம் என் தலைவிதி. ஒரு மனுஷன் நல்ல நடமாட்டத்தோட இருக்கும் போதே போய் சேர்ந்துடணும். இல்லனா அவன் பொழப்பு நாயை விட கேவலமா போயிடும். கூட இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சிருக்கணும்னா பாயில படுத்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்க. இப்பதான் தெரியுது எனக்கு எல்லாம் என்று கண்ணீர் வடித்தாள் ருக்மணி. சரி அம்மா, பேசாம இருங்க. மாத்திரை போட்டுக்கிட்டீங்கல்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. சாரதா வா, நம்ம கொஞ்ச நேரம் மாடியில போய் பேசுவோம் என்று அழைத்து விட்டு மாடிக்கு சென்றான் ரகு. அவன் சென்றதும் தனது தாயை பார்த்த சாரதா, அம்மா நீங்க கொஞ்ச நேரம் படுத்துக்கோங்க, நான் வந்துடுறேன் என்று அமைதியாக எழுந்து கொண்டாள். சரிம்மா, போயிட்டு வா. அவன் மனசுல 1000 பிரச்சனை, அதை யார்கிட்டயாவது கொட்டணும்னு அவனும் தவிக்கிறான். பாவம், உன்னை பார்த்ததும் அவனுக்கு மனசுல இருக்கிற வேதனையை இறக்கணும்னு தோணிச்சு போல இருக்கு. அதுதான் பேசணும்னு கூப்பிடுறான். போமா, போய் அவன்கிட்ட பேசிட்டு வா என்று அவளை பார்த்து கொண்டே கட்டிலில் சாய்ந்தாள் ருக்மணி. மனதில் வேதனையோடு மாடிப்படியில் காலை வைத்தாள் சாரதா. இதோ பாரு சாரதா, உங்க அண்ணன் கூட பேசிட்டு அப்படியே போயிடாத, அப்புறம் அதுக்கும் வீட்டுல பிரச்சனை வரும். வீட்டுக்கு வந்த என் பொண்ண கவனிக்காம அனுப்பிட்டான்னு ஊர் புறா சொல்லுவாங்க உங்க அம்மா. டிஃபன் செய்யறேன், இருந்து சாப்பிட்டு போ என்று கிச்சனில் இருந்து எட்டி பார்த்து குரல் கொடுத்தாள் காயத்ரி. ஆ சரி அண்ணி என்று கூறிவிட்டு அமைதியாக மேலே சென்றாள் சாரதா. அவள் பேச்சு நடவடிக்கை எல்லாம் பார்க்க பார்க்க சாரதாவிற்கு மனதில் ஒரே குழப்பமாக இருந்தது. காயத்ரி சாரதாவின் கல்லூரி தோழி. இருவரும் கல்லூரி நாட்களில் நகமும் சதையுமாக இருப்பர். ஒருவர் வீட்டுக்கு ஒருவர் செல்வதும் லீவு நாட்களில் எங்கேயாவது ஊர் சுற்றுவதும் என இருக்க தனது தோழியை அடிக்கடி பார்க்க வரும் காயத்ரிக்கு ரகுவுடன் காதல் மலர்ந்தது. அது காயத்ரியின் வீட்டில் தெரிந்ததும் அவசரமாக அவள் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தனர்.
தனது சிறுவயதில் தன்னையும் தன் அண்ணனையும் தந்தை இல்லாமல் தனி ஆளாக வளர்த்த ருக்மணியை சாரதா ஒரு சிங்கப்பெண்ணாகவே பார்த்து வளர்ந்தாள். சிறுவயதில் நல்ல கலராகவும் கட்டுமஸ்தான தேகத்துடனும் இருக்கும் ருக்மணியை பார்த்து அவள் அருகில் தவறான எண்ணத்துடன் வரும் ஆண்களை வாய்ப்பேச்சாலேயே பந்தாடி விடும் ருக்மணி என்றால் அந்த ஊர் ஆண்களுக்கு மட்டுமின்றி பெண்களுமே சற்று பதறுவதுண்டு. அதே போல் வீட்டிலும் ரகுவும் சாரதாவும் அவள் கட்டுப்பாட்டில் வளர்ந்து வந்தனர். தனது தாய் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசி அறியாத ரகு காயத்ரியுடனான தன் காதலை அவளிடம் சொல்ல தயங்கினான். இவர்களுக்கு நடுவில் மாட்டிக்கொண்டு சாரதா விழித்துக் கொண்டிருக்க அன்று இரவு கட்டிய புடவையுடன் ஓடி வந்த காயத்ரியை பார்த்து அதிர்ந்தாள் ருக்மணி. என்னம்மா காயத்ரி, என்ன இது, இன்னத்துக்கு இப்படி வந்து நிக்கிற என்றாள் பதட்டமாக. பட்டென அவள் காலில் விழுந்த காயத்ரி, அத்தை அத்தை என்னை காப்பாத்துங்க, நான் இனிமே எங்க வீட்டுக்கு போக மாட்டேன், போகவும் முடியாது என்று கதறினாள். இதற்குள் ரகுவும் சாரதாவும் வெளியே ஓடி வர அவளை பார்த்து இருவரும் அதிர்ந்தனர். ஏய் காயத்ரி, என்னம்மா என்ன சொல்ற என்று புரியாமல் விழித்தாள் ருக்மணி. ஆமா அத்தை, நானும் உங்க பையன் ரகுவும் ரொம்ப நாளா ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறோம். என்னது என்று ரகுவை அதிர்ந்து பார்த்தாள் ருக்மணி. அம்மா அது வந்து வந்து ரகு தடுமாற, ஆமாம்மா அவ சொல்றது நிஜம்தான், பாவம்மா அவ ரொம்ப நல்ல பொண்ணு, உங்களுக்கே தெரியும் அவளை என்று சாரதா தடுமாறிக்கொண்டு ஏதோ கூற, நீ பேசாம இரு என்று அதட்டிய ருக்மணி, நீ சொல்லு என்று காயத்ரியை பார்த்தாள். அத்தை, இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன எங்க மாமா பையனுக்கு கட்டி கொடுக்க அவசரமா ஏற்பாடு பண்றாங்க. நாளைக்கு மலை கோயில்ல கல்யாணம், அதுதான் நான் ஓடி வந்துட்டேன். இனிமேலும் நான் அங்க போக மாட்டேன், போனாலும் உயிரோடு இருக்க மாட்டேன். நீங்க என்னை ஏத்துக்கலன்னா நான் இப்படியே போய் எங்கேயாவது விழுந்து என்று அவள் கூறுவதற்குள் அவள் வாயை பொத்திய ருக்மணி, என் பையன் மேல இவ்வளோ பாசமா இருக்கிற உன்னை நான் சாக விட மாட்டேன். என்னை நம்பி நீ இந்நேரம் வந்திருக்கும் போது நான் உன்னை அப்படி தவிக்க விட மாட்டேன். எது எப்படி ஆனாலும் பாத்துக்கலாம். நாளைக்கு அதே மலைக்கோயில்ல உனக்கும் ரகுக்கும் கல்யாணம், அதை யாரு தடுக்கிறான்னு நானும் பாக்குறேன் என்று கம்பீரமாக கூறிய தனது தாயின் முகத்தில் அப்போதைய ஹீரோ விஜயகாந்தை பார்த்தாள் சாரதா. அப்படிலாம் அம்மா தைரியமா அவங்க கல்யாணத்தை நடத்தினாங்க. அன்னிலிருந்து அவளை பெத்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அவளும் அம்மா மேல உயிரே வச்சிட்டு இருந்தா. அவங்க கோபத்துல ஏதாவது சொல்லிட்டாலும் நானே சங்கடப்பட்டாலும் பரவாயில்ல சாரதா, அவங்க என்ன கட்டின புடவையோட ஏத்துக்கிட்டவங்க, என்ன தாய்க்கு தாயா இருந்து பாக்குறவங்க, அவங்க ஒரு வார்த்தை சொல்லிட்டா என்ன தப்புன்னு கேப்பா. இப்படிப்பட்டவளா இன்னைக்கு அவங்களுக்கு உடம்பு முடியாம படுத்ததும் இப்படி நடந்துக்கிறா என்று யோசித்துக் கொண்டே மாடிக்கு சென்றாள். அங்கே சேரில் அமைதியாக அமர்ந்து கொண்டு ஏதோ யோசனையில் இருந்த ரகு அவளை பார்த்ததும் வாம்மா என்று அருகில் இருந்த சேரை இழுத்து போட்டான். அதில் அமர்ந்த சாரதா, அண்ணா என்ன அண்ணா ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்றாள் மெதுவாக.
பட்டென முகத்தை மூடிக்கொண்டு விம்ம ஆரம்பித்தான் ரகு. அண்ணா அண்ணா, என்ன இது என்று பதறினாள் சாரதா. இத்தனை வருடங்களில் தனது அண்ணன் இப்படி அழுது பார்க்காத சாரதாவிற்கு அவன் அழுகை ஆச்சரியத்தையும் ஒரு புறம் பயத்தையும் அளித்தது. அண்ணா, என்ன இது, நீயா இப்படி என்று அவன் தோள்களை ஆதரவோடு பற்றினாள். கடகடவென கண்களை துடைத்துக் கொண்ட ரகு, சாரிடாமா, நானும் எவ்வளவோ கண்ட்ரோலோ தான் இருக்கணும்னு நினைச்சேன். பரவாயில்ல அண்ணா, நான் என்ன யாரோவா? ஆமா, என்ன பிரச்சனை, என்னாச்சு? நான் என்னத்த சொல்றது சாரதா, உன் அண்ணி பழையபடி இல்ல. அம்மாக்கு உடம்பு வந்து படுத்து ஒரு வாரம் தான் ஆகுது. அதுக்குள்ள அவங்கள என்ன பேச்சு பேசுறா தெரியுமா? நம்ம அம்மாவை நாம ஒரு சிங்கராணியா தான் பாத்திருக்கோம். இன்னைக்கு அவகிட்ட பேச்ச வாங்கிக்கிட்டு அவங்க கலங்கி நிக்கிறத என்னால பார்க்க முடியல. ஏன்னா எதுக்கு அவ இப்படி மாறிட்டா? எல்லாம் என் தலை விதி. சாரதா, எல்லாருமே உன்னை போல இருந்துடுவாங்களா சொல்லு? உன் புருஷன் கொடுத்து வச்சவரு, அவரையும் பாத்துக்கிட்டு குழந்தைங்களையும் பாத்துக்கிட்டு உன் உடம்பு முடியாத மாமியாரையும் நீ எவ்வளவு நல்லா பாத்துக்கிற. இது வரைக்கும் அவரை ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிருப்பியா? இல்ல அவருதான் உன்னை பத்தி எங்க கிட்ட சொல்லி கஷ்டப்பட்டிருப்பாரா? ஆனா உன் அன்னிக்காரி அம்மாக்கு முடியாம படுத்ததுல இருந்து அவங்களையும் என்னையும் வறுத்தெடுக்கிறா. நான் கேக்குறேன், நம்ம அம்மா நம்மள தனியாளா எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. உனக்கு ஞாபகம் இருக்கா? ஒரு வாட்டி நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே சமயத்துல அம்மா போட்டுடுச்சு. அப்ப அவங்க வேலைக்கு போகாம நம்ம கூடவே இருந்து எப்படி பாத்துக்கிட்டாங்க. தினமும் தலைக்கு குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் ஈர துணியோட கோவில சுத்திட்டு அந்த தீர்த்தத்தை நமக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. நமக்கு சரியானதும் தீ கூட மிதிச்சாங்களே. ஆமாண்ணா என்று தலையை ஆட்டினாள் சாரதா. ஆ, அப்படியா நம்மள பார்த்தவங்க இன்னைக்கு முடியாம படுத்துட்டாங்கன்னா அவங்கள எங்கேயாவது கொண்டு போய் தள்ளுன்னு சொல்றா. அப்படியா? ஆமா சாரதா, அவங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு போட்டு கொடுக்க அப்படி பேசுறா. உன்கிட்ட கொண்டு வந்து விடலான்னா நீயே உங்க மாமியார பாத்துக்கிற, நான் எப்படி கொண்டு வந்து அங்க விட முடியும் சொல்லு? ஆம்பளையா பிறந்தா உன் வீட்டுக்காரர் போல இருக்கணும், கொடுத்து வச்சவரு. அவங்க அம்மாவை எப்படிலாம் கிட்ட வச்சு பாத்துக்கிறாரு. இத்தனைக்கும் அவங்கள நம்ம அம்மா போல தனியாலதான் தன்னோட பிள்ளைய வளர்த்தாங்க. ஒரு தாய் புள்ளைய 10 மாசம் சுமந்து பெத்து எடுக்கிறத விட அவனை ஆளாக்கி விடுற வரைக்கும் அவ படுற அவஸ்தை இருக்கு பாரு, அது ஒவ்வொரு நாளும் பிரசவ வலி போலதான். அப்படிலாம் அரும்பாடுபட்டு பிள்ளைங்களை வளர்த்தா அவன் வளர்ந்து ஆளாக்குனதும் ஒரு குழந்தையா மாறி போற தன்னோட தாய, இத்தனை வருஷம் தன்னை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்த தாய அவன் பாத்துக்க விடாம பண்றாங்க இப்படிப்பட்ட பொண்ணுங்க என்று பெருமூச்சு விட்டான். சாரதாவின் மனதில் சுர்ரென்று ஏதோ குத்துவது போலிருந்தது. டக்கென அவள் கைகளை பிடித்து கொண்ட ரகு, சாரதா, நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும், அதுக்குதான் நான் உன்னை வர சொன்னேன் என்றான். என்னன்னா சொல்லு.
காயத்ரி உன் ஃப்ரெண்டு தானே, அவ எங்களெல்லாம் எதனா சொன்னாலும் உன்கிட்ட நல்லாதான் நடந்துப்பா. அதனால நீதான் அவளுக்கு புத்தி சொல்லணும். பழையபடி அம்மா கிட்ட அன்பா நடந்துக்க சொல்லணும். பிளீஸ், என்னால இந்த சித்திரவதைய தாங்க முடியலம்மா. வீட்டுக்கு வரவே பயமா இருக்கு. சாயங்காலம் வீட்டுக்கு போனா என்ன பிரச்சனையோட அவ காத்துட்டு இருப்பாளோ, அம்மாக்கு சாப்பாடு கொடுத்தாலோ என்னமோ, அம்மா எப்படி வாடி வதங்கி இருப்பாங்களோன்னு பயந்துகிட்டே வரம்மா. என்னால இந்த கொடுமையை தாங்க முடியல. என் குழந்தைங்க இருக்காங்களேன்னு பாக்குறேன், இல்லனா எங்கேயாவது என்று கதறினான். அண்ணா என்ன இது, சின்ன குழந்தை மாதிரி அமைதியா இரு என்று கடகடவன கீழே சென்றாள். என்ன உன் அண்ணன் கிட்ட பேசியாச்சா? என்னை பத்தி வில்லு பாட்டு பாடியிருப்பாரே. ஆமா, உன்னை எனக்கு புத்தி சொல்லிட்டு போக சொல்லியிருப்பாரே. சொல்லு, எனக்கு என்ன அட்வைஸ் பண்ண போற என்று கேட்டுக்கொண்டு கிச்சனில் இருந்து வெளியே வந்தாள் காயத்ரி. உனக்கு புத்தி சொல்ற அருகதை எனக்கு இல்ல காயத்ரி என்று கலங்கிய கண்களுடன் வெளியே ஓடினாள் சாரதா. அவளை பார்த்து கொண்டு அமைதியாக நின்றாள் காயத்ரி. கலங்கிய மனதுடன் உள்ளே வந்த சாரதாவை பார்த்ததும், ஐயா அம்மா வந்துட்டாங்க என்று பிள்ளைகள் அவளிடம் ஓட கிச்சனில் இருந்து வெளியே வந்த கணபதி, வாமா அத்தைய பாத்தியா? ஆமா உங்களுக்கு இப்ப எப்படி இருக்கு? பசங்க சொன்னாங்க, நான் ரகுக்கும் போன் போட்டு விசாரிச்சேன். உங்க அம்மாவை பாத்தியா? நீ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிருந்தா நானே உன் ஆபீஸ்ல இருந்து வந்து கூட்டிட்டு போயிருப்பேன். சரி முகம் அலம்பிட்டு வா, எல்லாருக்கும் டிஃபன் செஞ்சுட்டேன், சாப்பிடலாம் என்றான். அவனை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தவள் கடகடவன உள்ளே ஓடினாள். அவளை பார்த்த பார்வதி, அம்மாடி வாடாம்மா. ஆமா அன்னிக்கு உடம்பு முடியலன்னு ரகு போன் பண்ணானாமே, போய் பாத்தியாடா? எப்படி இருக்காங்க? ஒரு 2 நாள் அவங்க கூட இருந்துட்டு வந்திருக்கலாமே. என் உடம்பு நல்லா இருந்தா அவங்கள நானே கொண்டு வந்து வச்சு பார்த்திருப்பேன். எனக்கே சரி அது போகட்டும், அவங்களுக்கு போனை போட்டு குடுமா, 2 வார்த்தை பேசணும் போல இருக்கு என்றாள் தாபமாக. அத்தை என்னை மன்னிச்சிடுங்க என்று அவளை கட்டி கொண்டு விம்மிய தனது மருமகளை ஒன்றும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்த பார்வதி அவளை தன் இடது கையால் அணைத்தபடி சமாதானம் செய்து கொண்டிருக்க அதை பார்த்த கணபதி கடகடவென செல்போன் எடுத்துக்கொண்டு மாடிக்கு சென்றான். என்ன மாப்பிள்ள, என் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டாளா என்றான் ரகு எதிர்முனையில். ஆ இப்பதான் வந்தா. என்ன மாப்பிள்ள, ஏதாவது மாற்றம் தெரியுது அவகிட்ட என்று சிரித்தான் ரகு. ஏதாவது இல்ல, ரொம்பவே மாறிட்டா என்று கண்கள் கலங்கினான் கணபதி. என்ன மாப்பிள்ள, எதுக்கு சின்ன குழந்தையாட்டம்? இவ்ளோ நடந்திருக்கு, அவ இவ்ளோலாம் அத்தையும் உங்களையும் பேசியிருக்கா, இதெல்லாம் எங்க கிட்ட சொல்லாம விட்டுட்டீங்களே. இன்னைக்கு ஏதோ எதாச்சியா நான் உங்க ஆபீஸுக்கு உங்களை பார்க்க வர நீங்க உம்முன்னு இருக்க போய் நான் பிடிவாதமா உங்களை விசாரிக்க போய் எல்லாம் தெரிஞ்சுது. அதுதான் உடனே நானும் அம்மாவும் காயத்ரியும் சேர்ந்து இப்படி ஒரு நாடகத்தை நடத்தணும். அவ இப்படி எல்லாம் பண்றான்னு தெரிஞ்சு அம்மா அவளை கோவத்துல அடிக்கவே கிளம்பிட்டாங்க.
காயத்ரி தான், இருங்க அத்தை, இந்த விஷயத்துல கோவப்படக்கூடாது, நிதானமா அவளே உணர்ற மாதிரி செய்யணும்னு இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்தா. நாங்க நடிச்சத பார்த்து அவளே ஏமாத்திட்டா என்று சிரித்தான். மச்சான், உங்களுக்கும் அத்தைக்கும் தங்கச்சிக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அட என்ன மாப்பிள்ள நீங்க, பொண்ணுக்கு எவ்வளவு சீதனம் கொடுக்கறோம், அவளுக்கு எவ்வளவு ஊர்மெச்ச சிறப்பா கல்யாணத்தை பண்றோம், இதெல்லாம் முக்கியம் இல்ல. அவ வாழ போற இடத்துல எப்படிலாம் நடந்துக்கிறா, அவளால அந்த குடும்பம் எந்த அளவு நிம்மதியா நடக்குது, அதுக்கு நம்ம பொண்ணுக்கு எப்படிலாம் புத்தி சொல்லி அனுப்பணும் என்றதுதான் பெத்தவங்களோட கடமை. இன்னைக்கு மருமகளா இருக்கிறவ நாளைக்கு மாமியாரா ஆக போறவதான். இது அவளுக்கு சொல்லணும். அது மட்டும் இல்ல, கல்யாண வாழ்க்கையில ஒரு பொண்ணுக்கு தான் கணவன் வீட்டுல பிரச்சனை வரும், அவ்வளவுதான் நம்ம பாதுகாக்கணும்னு இல்ல மாப்பிள்ள. ஒரு பொண்ணாவது தனக்கு வர்ற பிரச்சனைய பிறந்த வீட்டுல வந்து சொல்லி ஆறுதல் அடையலாம், அவங்களும் தன்னோட பொண்ணை பாதுகாக்கலாம். ஆனா ஒரு ஆம்பளை தனக்கும் தன்னோட பெத்தவங்களுக்கும் தன் மனைவியால ஏற்படுற அவஸ்தைய எங்க போய் சொல்லுவான்? இதையும் பார்க்க வேண்டியது அந்த பொண்ணை பெத்தவங்க கடமை இல்லையா? சொல்லுங்க. எப்படி வீட்டு மருமகளை பையன் வீட்டுல மகளா நினைக்கணுமோ அதே போல வீட்டு மருமகனை அவங்க மாமியார் வீட்டுல மகனா நினைக்கணும். அப்படிதான் நாங்க உங்களை நினைக்கிறோம். நீங்களும் எங்க வீட்டு பிள்ளைதான் என்றான் ரகு. கணபதி அவனுக்கு நன்றி கூற அன்றிலிருந்து அவர்கள் இல்லறம் நிம்மதி என்ற பாதையில் ஆனந்தமாக நடைபோட ஆரம்பித்தது. இத்துடன் இன்றைய மருமகள் நாளைய மாமியார் கதை முற்றம். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.